ஹாய் வீவர்ஸ், நாளைக்கான வீடியோவில் என்ன நடக்கலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். எபிசோட் செம்ம பரபரப்பாக போய்கிட்டு இருக்கு. சிவா, ஐலி இவங்க ரெண்டு பேருமே வீட்டில் ரிசப்ஷனுக்கு போகிறதா போய் சொல்லிக்கிட்டு போலீஸ் ஸ்டேஷனுக்கு கிளம்பிக்கிட்டு இருக்காங்க. அதே நேரத்தில் தான் கபிலனும் இந்திராணி அக்கா போலீஸ் ஸ்டேஷனுக்கு போக சொன்னனால அவரும் போலீஸ் ஸ்டேஷனுக்கு போகிறதுக்கு முடிவு பண்ணுறாரு. இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்ட சிவா, ஐலி ரெண்டு பேருமே கபிலன் போலீஸ் ஸ்டேஷனுக்கு கிளம்பிட்டான், இதுதான் நம்மளுக்கு சரியான நேரம், சீக்கிரமாக அவன் வாயிலிருந்து நம்ம உண்மையை வர வைக்கணும், அந்த வர்மாவுக்கும் உனக்கும் என்ன தொடர்பு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கண்டுபிடிச்சிட்டாலே போதும் அப்படிங்கிற மாதிரி சிவா ஐலின் கிளம்பிடுறாங்க. இந்த சைடு கபிலனுக்கு போலீஸ் ஸ்டேஷனுக்கு போகிறப்ப ரொம்ப படபடப்பாக இருக்கு. அப்போது இந்திராணி கேட்குறாங்க, என்னாச்சு கபிலா, ஏன் ஒரு மாதிரி இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறப்ப கபிலன் சொல்கிறாங்க, இல்லைக்கா எனக்கு கொஞ்சம் பயமாக இருக்குது அப்படின்னு சொல்ல, அதுக்கு இந்திராணி சொல்கிறாங்க, நம்ம மேலே எந்த தப்பும் இல்லைன்னா நம்மளுக்கு எந்த ஒரு பயமும் வரவே கூடாது, உன் மேலே எந்த தப்பும் இல்லைல்ல கபிலா, நீ தைரியமாக போயிட்டு அவங்க கேட்குற கேள்விக்கெல்லாம் பதில் சொல்லிட்டு வீட்டுக்கு வா அப்படிங்கிற மாதிரி அமுச்சு விடுறாங்க. இந்த சைடு கபிலனுக்கு ஒரு மாதிரியாக இருக்குது, நம்ம என்னத்த சொல்ல போகிறோம் தெரியலையே, எப்படி விசாரிக்கிற விதத்தில் விசாரித்து நம்ம கிட்ட இருந்து உண்மையை வாங்கிட்டாங்கன்னா நம்ம என்ன பண்ணுறதுன்ற குழப்பத்தோடையே போலீஸ் ஸ்டேஷனுக்கு போகிறாங்க. இந்த சைடாக அயலி சிவா ரெண்டு பேருமே போலீஸ் ஸ்டேஷனுக்கு வந்துடுறாங்க. அப்போ ப்ரூஸ்லியை கட்டி போட்டு வச்சிருப்பாங்க. இந்த சைடு ரேஷ்மி கிட்ட எல்லா உண்மையும் கேட்டுட்டு இருக்காங்க. நீ ஒழுங்கா உண்மையை சொல்லிட்டேன்னா உனக்கு சின்ன சின்ன தண்டனையோட உன்னைய வெளியில விட்டுருவாங்க, அப்படி இல்லை நீங்க பெரிய உண்மையை மறைச்சிங்கன்னா அப்போ தண்டனை வேற லெவலுக்கு போகும், அது மட்டும் இல்லாம நீங்க உண்மையை சொல்லாம இப்படியே தயங்கி தயங்கி நின்றுட்டு இருந்தீங்கன்னா உங்களை என்கவுண்டர்ல போட்டுட்டு போய்கிட்டே இருப்போம் அப்படிங்கிற மாதிரி விஜயகுமார் சொல்றாரு. இதெல்லாம் கேட்டுட்டு ப்ரூஸ்லி நம்ம இங்கேருந்து எப்படியாவது தப்பிக்கணும், அயலி சிவா இவங்க ரெண்டு பேரும் தான் உண்மையான போலீஸ், கபிலன் வீட்டில் தான் இவங்க தங்கியிருக்காங்க அப்படிங்கிற விஷயத்த நம்ம எப்படியாவது கபிலன் கிட்ட சொல்லணும் அப்படின்ட்டு கபிலன் எவ்வளவோ போராடிக்கிட்டு இருக்காரு. ஆனால் அவரால் முடியல. அவரை கட்டி போட்டு வச்சிருக்கனால அவரால் அங்கேருந்து எந்திரிக்க கூட முடியல. அப்போ அந்த இடத்துல ஒரு ஆணி இருக்கும். அந்த ஆணியால கையை கீச்சுக்கிறாரு. அப்போ ரத்தம் வரும்போது அங்க இருக்கிற போலீஸ் எல்லாம் என்ன உன் கையில ரத்தம் வருதா அப்படின்னு சொல்லிட்டு அந்த கட்டெல்லாம் பிரிச்சு விட்டுட்டு அவன் கையில ரத்தம் வந்த இடத்துல மருந்து போட்டு விடுறாங்க. அந்த நேரம் பார்த்து ப்ரூஸ்லி விஜயகுமார் கிட்ட இருக்கிற கன்னை எடுத்து அவரை ஷூட் பண்ணிடுவேன்னு மிரட்டுறாரு. அங்க இருக்கிறவங்கலாம் ப்ரூஸ்லியை பார்த்து ஷூட் பண்றதுக்கு கன்னை தூக்கிட்டு நிக்கிறாங்க. அப்போ சிவா ஐலி இவங்க ரெண்டு பேத்துக்குமே என்ன பண்றதுன்னு தெரியல. அப்போ ப்ரூஸ்லி சொல்றாங்க, இங்க பாருங்க, நான் சொல்ற மாதிரி நீங்க கேட்டீங்கன்னா நான் இந்த சாரை ஷூட் பண்ணாம இங்க இருந்து போயிடுவேன், நீங்க அதையும் மீறி ஏதாவது பண்ணீங்கன்னா இவரை ஒரே போடா போட்டுருவேன் அப்படிங்கிற மாதிரி மிரட்டுறாங்க. இதெல்லாம் கேட்டுட்டு ஐலி சொல்றாங்க, நீங்க எல்லாருமே கன்னை கீழே போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருக்கிறவங்க கிட்ட எல்லாம் சொன்னதுமே அவங்கெல்லாம் கன்னை கீழே போட்டுடுறாங்க. அப்போ விஜயகுமார் சொல்றாங்க, இல்ல அயலி, எனக்கு என்ன ஆனாலும் பரவாயில்ல, அவனை மட்டும் தப்பிக்க விட்டுறாதீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இதை கேட்டதுமே அயலி ஒரு பிளான் பண்றாங்க. அப்போ அங்க ப்ரூஸ்லி பின்னாடி யாருமே இல்லை, ஆனா அயலி வந்து சும்மா யாரோ நிக்கிற மாதிரி ஆக்ட் பண்றாங்க. Don't shoot அப்படிங்கிற மாதிரி கத்துனதுமே இந்த சைடு ப்ரூஸ்லி வந்து பின்னாடி யார் நிக்கிறான்னு திரும்பி பாக்குறாங்க. அந்த நேரம் பார்த்து அயலி அவரோட கையை தட்டி விட்டு கன்னை வாங்கிடுறாரு.
கன்னை வாங்கிட்டு அவரை நாலு அடி அடிச்சு உள்ளக்க போயிட்டு மறுபடியும் கட்டி போட்டு வச்சிடறாங்க. இருந்தாலும் அவர் மேல பிளட் வந்துகிட்டே தான் இருக்கு. அப்போ அந்த நேரம் பார்த்து கபிலன் வராங்க. கபிலன் வந்ததுமே அயலி சிவா ரெண்டு பேருமே போய் அங்கே ஓரமாக ஒளிஞ்சுக்கிறாங்க. அப்போ கபிலனுக்கும் ப்ரூஸ்லிக்கும் ஏதாவது தொடர்பு இருக்கா அப்படிங்கிறத கண்டுபிடிக்கணும்னா கண்டிப்பாக கபிலன் வந்து ப்ரூஸ்லி கிட்ட ஏதாவது பேசுவான் அப்படிங்கிற மாதிரி பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஆனால் கபிலன் வந்து ப்ரூஸ்லி கிட்ட எதுவுமே பேச மாட்டாரு. அது மட்டும் இல்லாமல் ப்ரூஸ்லி அந்த இடத்துல கட்டி போடும்போது சிவா ஷர்ட்ல பிளட்டை வந்து தடவிருப்பாங்க. அதை வந்து ஒரு அடையாளமாக வச்சிருப்பாரு. இதை வந்து எப்படியாவது கபிலன் கிட்ட சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு ப்ரூஸ்லியும் கபிலனை பார்த்து ஒரு மாதிரி சைகை கொடுக்குறாரு. ஆனால் இவங்களுக்கெல்லாம் எதுவுமே புரியல. அப்பதான் அயலி ஒரு விஷயம் நோட் பண்றாங்க. என்ன சிவா ஷர்ட் எல்லாம் பிளட்டா இருக்கு, ஒருவேளை இதை வச்சு அந்த ப்ரூஸ்லி ஏதாவது ஒரு பிளான் பண்றானா அப்படின்னு சொல்லிட்டு அயலி வந்து முடிவு பண்றாங்க. இந்த சைடு கபிலன் கிட்ட எல்லா விஷயத்தையுமே கேட்குறாங்க. உனக்கும் வர்மாவுக்கும் என்ன சம்மந்தம் இருக்கு, ஒழுங்கா சொல்லிடு, நீங்க உண்மையை சொல்லிட்டீங்கன்னா உங்களுக்கு சின்ன சின்ன தண்டனையோட நாங்க வெளியில விட்டுருவோம், அப்படி இல்லைன்னா பெரிய பிரச்சனையாயிடும் அப்படின்னு சொல்ல இதை கேட்ட கபிலன் சொல்றாங்க, இங்க பாருங்க சார், எனக்கு வர்மா அப்படிங்கிறவனை யாருன்னே தெரியாது. அது மட்டும் இல்லாம எங்க ஃபேமிலி பேக்ரவுண்டை பத்தி உங்களுக்கு நல்லாவே தெரியும், நாங்க எவ்வளவு பெரிய ஆளுங்க, எங்களை எதுக்காக போலீஸ் ஸ்டேஷன் வீடுன்னு இப்படி அலைய விட்டுட்டு இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்ல இதை கேட்ட விஜயகுமார் சொல்றாங்க, இங்க பாருங்க தம்பி, எங்களுக்கு ஒன்றும் உங்களை கோர்ட்டு கேஸ்ன்னு இழுக்கணும்னு ஆசைலாம் கிடையாது, எங்களுக்கு தேவையான இன்ஃபர்மேஷன் கிடைச்சனால தான் உங்களை கூப்பிட்டு நாங்கள் விசாரிச்சுட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு கபிலன் வந்து எந்த உண்மையுமே சொல்லலை, இல்லை எங்களுக்கு எந்த ஒரு தொடர்புமே இல்லை அப்படின்னு சொன்னதுமே வேற வழியில இனிமேட்டு இவன் கிட்ட கேட்டா எதுவுமே சொல்ல மாட்டான், ஸோ இவனை விட்டுறது தான் நல்லது அப்படிங்கிற மாதிரி கபிலனை விட்டுடுறாங்க. அப்போ ப்ரூஸ்லி வந்து ஒரு பாட்டு பாடுறாரு. எவன் ஷர்ட்ல ரத்தக்கரை இருக்கோ அவன் தான் உங்க வீட்டு போலீஸ் ஆஃபீஸர் அப்படிங்கிற மாதிரி செய்கையில பாட்டு பாடினப்ப அதை பார்த்து கபிலன் வந்து புரிஞ்சுக்கிறாங்க. ஓஹோ, இதை தான் ப்ரூஸ்லி வந்து பாட்டு பாடி நம்ம கிட்ட சொல்றானோ, அப்போ யாரு ஷர்ட்ல ரத்த கரை இருக்குதோ அவங்க தான் போலீஸ் ஆஃபீஸர், இந்த ஒரு ஹிண்ட் போதும் ப்ரூஸ்லி, நான் எங்க வீட்டுல எந்த போலீஸ் ஆஃபீஸர் ஒளிஞ்சிருந்தாலும் நான் அவனை கண்டுபிடிச்சிடுறேன் அப்படின்ட்டு ரொம்பவே சந்தோஷமா கபிலன் வந்து கிளம்பி போறாரு. ஆனா நம்ம அயலி தான் செம்ம பிரில்லியன்ட் ஆச்சு, ப்ரூஸ்லி ஏதோ ஒரு பிளான் பண்றான் அப்படின்னு புரிஞ்சுக்கிட்ட அயலி வந்து சிவாவோட ஷர்ட்டை மாத்த சொல்லிடுறாங்க. சிவா ஷர்ட்டை மாத்தினால அதுல பிளட் கரை இருக்காது. ஸோ இவங்க ரெண்டு பேருமே வீட்டுக்கு போறாங்க. அப்போ கபிலன் வந்து சிவாவை செக் பண்ணி பார்க்குறாரு. அந்த ஷர்ட்ல பார்த்தீங்கன்னா பிளட் கரை இல்லவே இல்லை. இதை பார்த்ததுமே கபிலனுக்கு ஒண்ணுமே புரியல, என்னது இது, என்னமோ ப்ரூஸ்லி சொன்னா யாரு சட்டையில ரத்தக்கரை இருக்கோ அவங்க தான் போலீஸ் ஆஃபீஸர் சொல்லிட்டு சிவா ஷர்ட்ல இல்லை, பின்ன யாரை சொல்லியிருப்பான் அவன் அப்படின்னு சொல்லிட்டு கபிலனுக்கு மண்டை குழம்பி போய் நிற்குது. இந்த சைடு நம்ம அயலி சிவா ரெண்டு பேருமே சிரிச்சுக்கிட்டு வராங்க. அந்த ப்ரூஸ்லி என்னதான் பிளான் போட்டாலும் அது நம்ம கிட்டலாம் ஒர்க் அவுட் ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு சிரிச்சுக்கிட்டே போயிடுறாங்க. இவங்க ரெண்டு பேருமே சிரிச்சுக்கிட்டே போகிறத பார்த்தா ஜானகி ரித்திகா இவங்க ரெண்டு பேரும் பயங்கரமாக டென்ஷன் ஆகுறாங்க. ச்சே, இங்கே சந்தோஷமா இருக்கிற வேண்டியவ டென்ஷனில் கிடக்குறா, அதுங்க ரெண்டும் பற்றியா ஓசியில் வந்துட்டு என்ன மாதிரி ஆட்டம் போட்டுட்டு இருக்குங்க அப்படிங்கிற மாதிரி ஜானகி ரித்திகா ரெண்டு பேருமே பேசிக்கிட்டு இருக்காங்க.
அப்போது ஜானகி ரித்திகா கிட்ட சொல்கிறாங்க, இங்கே பாரு ரித்திகா, இனிமேட் நீ தான் உஷாராக இருக்கணும். அயலி பாரு சமைச்சு எல்லாரோட மனசுலையும் இடம் பிடிச்சிக்கிட்டு இருக்கா, அந்த இடத்த நீ பிடிக்கணும். ஒழுங்கு மரியாதையா நீ தான் எல்லாத்துக்குமே சமைச்சு போட்டு நல்ல பேர் வாங்குற. அயலி இந்த வீட்டில் நல்ல பேர் வாங்கவே கூடாது, அவளை எப்படியாவது இந்த வீட்டை விட்டு துரத்தணும் அப்படிங்கிற மாதிரி பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்போ ரித்திகா சொல்கிறாங்க, நீங்கள் கவலைப்படாதீங்கம்மா, இந்திராணி அயலி இவங்க ரெண்டு பேரும் தான் எனக்கு எதிரி. இவங்க ரெண்டு பேரையுமே நான் இந்த வீட்டில் இருக்கவே விட மாட்டேன். சீக்கிரமாக இவங்களை வெளியில் அனுப்புகிற காலம் வரும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இந்த சைடு நம்ம இந்திராணிக்கு ஒன்றுமே புரியல. வீட்டில் ஒரே பிரச்சனையாக நடக்குது. பாவை என்னன்னா யாரோ கடத்திட்டு போயிருக்காங்க, இப்போ சித்தப்பாவை வேற யாரோ கடத்துறாங்க. இதெல்லாம் ஏன் நடக்குது, எதுக்காக நடக்குதுன்னு ஒன்றுமே புரியல. இப்போ வேற கபிலனுக்கும் அந்த ரவுடி மாஃபியா கும்பலுக்கும் ஏதோ தொடர்பு இருக்கா அப்படின்ட்டு வேற நியூஸ்ல போட்டுட்டு இருக்காங்க. இதனால நம்ம குடும்பத்துக்கு பெரிய பிரச்சனை வருமா அப்படின்ட்டு பல கோணத்துல யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்போ அயலி வராங்க. இந்திராணி கிட்ட கேட்குறாங்க, எதுக்கா நீ இவ்வளோ டென்ஷனாக இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது இந்திராணி சொல்றாங்க, வீட்டில் நடக்கிறதெல்லாம் பார்த்தா டென்ஷன் ஆகாம வேற என்ன பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு கத்திக்கிட்டு இருக்காங்க. அப்போ அயலி மனசுல நினைக்கிறாங்க, கவலைப்படாதீங்க நீ சீக்கிரமாவே இதுக்கு ஒரு முடிவை நாங்கள் ரெண்டு பேருமே தேடி கண்டுபிடிச்சிடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு மனசுல நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்போ சிவா வந்து அயலி கிட்ட சொல்றாங்க, இங்க பாரு அயலி, சீக்கிரமா கபிலனுக்கு நம்ம மேல சந்தேகம் வந்து நம்ம தான் போலீஸ் ஆஃபீஸர் அப்படிங்கிற விஷயத்த கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னாடியே கபிலனுக்கும் வர்மாவுக்கும் என்ன தொடர்பு இருக்கா அப்படிங்கிறத நம்ம சீக்கிரம் கண்டுபிடிச்சி எல்லாருக்கிட்டையுமே சொல்லணும். அப்பதான் நம்ம மேல எந்த ஒரு பழியும் இல்லாம தப்பிக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு சிவா சொல்றாங்க. இதோட இந்த எபிசோட் முடியுது. பாப்போம் நம்ம கபிலன் வந்து அயலி சிவா ரெண்டு பேருமே போலீஸ் ஆஃபீஸர் அப்படிங்கிற உண்மையை கண்டுபிடிக்கிறாரா, அப்படி இல்லைன்னா போலீஸ்ல சரண்டர் ஆகி கம்பி என்ன போறாரான்னு நம்மளும் வெயிட் பண்ணி பார்ப்போம். அது மட்டும் இல்லாம சீக்கிரமா கபிலனை போலீஸ் பிடிச்சிட்டு போனோம், அப்பதான் ரித்திகாவோட ஆட்டத்தை அடக்க முடியும். ஓகே வீவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.